தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தில் பவுல் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சத்தியத்தை சத்தியமாக ஜெப ஆலயங்களில் ஓய்வு நாள்கள் தோறும் பேசுவதை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அங்கே 13:42, அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயத்திலிருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள். அதன் பின்பு 44வது வசனத்தை பார்க்கும்போது, அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தாரனை வரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள். இங்க இந்த இடத்துல பவுல் நேற்று சொன்ன மாதிரி ஒரு அற்புதத்தையும் ஒரு அதிசயத்தையும் அவர் செய்யல. அப்படி இருந்தும் ஏறக்குறைய பட்டணத்துல இருக்கிற அனைவருமே அங்கே ஜெப ஆலயத்தில பவுலினிடத்தில் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும்படி கூடி வந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அந்த புறஜாதிகள் வசனத்தை கேட்ட புறஜாதியார் மீண்டுமாக ஓய்வு நாளில் வந்து இந்த வார்த்தைகளை, இந்த சத்தியத்தை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று அவர்களை வேண்டிக் கொள்ளுவதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். ஏன் ஜனங்கள் அந்த வசனத்துல விருப்பம் வைக்கிறார்கள், ஆர்வம் வைக்கிறார்கள், அதை கேட்கும்படி வாஞ்சிக்கிறார்கள் என்றால் ஒரே ஒரு காரியம்தான், அந்த வார்த்தைக்கு தான் ஜனங்களை இழுத்து கொள்ளுகிற, ஜனங்களை மாற்றுகிற, ஜனங்களை தேவனுக்கு நேராக நடத்துகிற, ரட்சிப்பை கொடுக்கிற அந்த அதிகாரம், வல்லமை இருக்கிறது. இது பவுலுக்கு நல்லா தெரியும். உண்மையாய் வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேதத்தை தியானித்து அதன்படி வாழுகிற மனிதனுக்குத்தான் அந்த வேதம் எவ்வளவு முக்கியமானது, அந்த வார்த்தையில் எவ்வளவு வல்லமை உண்டு, ஜீவன் உண்டு, மகிமை உண்டு, அதிகாரம் உண்டு, ஆளுகை உண்டு, ரட்சிப்பு உண்டு என்பது தெரியும். வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவங்களுக்கு அது விளங்காது, புரியாது.
அதாலதான் இந்த நாட்கள்ல அநேக இடங்கள்ல வார்த்தையை விட்டுட்டு வேற வேற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதை சபைகளிலும் கூட நாங்கள் பார்க்கிறோம். காரணம் இதுதான், இந்த வார்த்தையை குறித்ததான அறிவு கிடையாது, விளக்கம் கிடையாது. ஏன்னா அதுக்கு நேரம் கொடுக்கிறதுக்கு ஜனங்களுக்கு நேரம் கிடையாது. முதலாவது எங்கேயாவது ஒரு வசனத்தை கேட்கணும், அது ஆறுதலா இருக்கணும், ஒரு சந்தோஷத்தை தரணும், ஒரு உற்சாகப்படுத்தணும். இதுக்குத்தான் ஜனங்கள் வசனத்தை கேட்குது. ஒரு வாக்கு தத்தம் அதுல இருக்கணும். ஆண்டவர் வாலாக்காமல் தலையாக்குவார் என்று சொல்லணும். இன்றிலிருந்து நீ கடனை காண்பதில்லை, எதிரிகளை காண்பதில்லை, அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், உன் வாழ்க்கையை மாற்றுகிறார், உன்னை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதில்லை, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ போகுமிட. இப்படியான வார்த்தைகளை கேட்கத்தான் இந்த வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத முட்டாள் ஜனங்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் ஆசீர்வாதம் பரலோகத்துல கொண்டு போய் விடாது, அற்புதம் பரலோகத்துக்கு கொண்டு போகாது, சுகம் பரலோகத்துக்கு கொண்டு போகாது, சந்தோஷமான வார்த்தைகள் பரலோகத்துக்கு கொண்டு போகாது. யோவான் 16:8 மீண்டுமாய் சொல்லுகிற வசனம், சத்திய ஆவியானவர் அவர் வரும்போது பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். ஏ கண்டித்து உணர்த்தப்படும் போதுதான் ஜனங்களுடைய வாழ்க்கை மாறும், ஆத்துமா தேவனுக்கு நேராய் நடத்தப்படும். அதை விட்டுட்டு ஆசீர்வாதம், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதி, இதெல்லாம் ஜனங்களை மாத்தாது. தற்காலிகமான ஒரு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை தருமொழிய நித்தியத்துக்குள்ள நடத்தாது. திரும்ப திரும்ப சொல்றேன், நித்திய ஜீவனுக்குள் போக வேண்டுமானால் வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். தேடணும், தியானிக்கணும், அதன்படி வாழணும். வாழணும்டா அதன்படி கிரியை செய்யணும், தேவன் விரும்புகிற கனி கொடுக்கணும், தேவ சித்தம் செய்யணும். இது இல்லாத பட்சத்துல எந்த ஒரு மனிதனும் தேவ சமூகத்துல போக முடியாது, எந்த ஒரு ஊழியமும் போக முடியாது, எந்த ஒரு சபையும் போக முடியாது, எந்த பெரிய தீர்க்கதரிசியும் போக முடியாது, பெரிய அற்புதம் செய்கிறவரும் போக முடியாது. இதை ஜனங்கள் புரிஞ்சு கொண்டு சரியாக தங்களை நடத்தத்தக்கதான ஒரு வாழ்க்கை வசனத்தின்படி வாழணும். ஆவியானவர் தொடர்ந்து உங்களை அப்படியாக நடத்துவாராக. ஆமென்.